உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா. சேரும் செல்வம் எல்லாம் உன் அருளன்றோ, பாடும் பாடல் எல்லாம் உன் தயவன்றோ, சேரும் செல்வம் எல்லாம் உன் அருளன்றோ, பாடும் பாடல் எல்லாம் உன் தயவன்றோ, எந்த நேரமும் உன் நினைவன்றோ, எந்த குடும்பமே உன்னை மறக்குமோ, ஒவ்வொரு அரசியலும் உன் முகமன்றோ, ஒவ்வொரு அரசியலும் உன் முகமன்றோ, சுவாமி ஐயப்பா சரணமையப்பா, நீ இருக்கின்றாய் அது போதும் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணமையப்பா, நீ இருக்கின்றாய் அது போதும் ஐயப்பா. சில நேரம் உன்னை நினைக்கும் போது கண் கலங்குதப்பா, உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா.